ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொகுப்பில் இறால் தான் வந்துட்டு பெரட்ட போகிறோம். அது வாங்க எப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு போட்டுக்க வேண்டியதான். போட்டுட்டு சோம்பு பொரிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் செவந்த உடனே வந்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வந்துட்டு இறால் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டு இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு தக்காளி வந்துட்டு மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்க வேண்டியதான். தக்காளி வந்துட்டு வதங்கலைன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதில் போட்டு நல்லா வதக்குறப்ப வந்துட்டு நல்லா வதங்கிரும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதிலே சோம்பு, ஜீரகம், மஞ்சள் எல்லாமே போட்டு ஒன்றா வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதுலேயும் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் மிளகாத்தூள் மட்டும் வந்துட்டு நீங்கள் செய்யறதுனா கூட செய்யலாம், அதுவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிளகாத்தூள் கொஞ்சம் சோம்புத்தூள் மட்டும். இப்போ நம்ம எல்லாமே அதில் சேர்த்துருக்கிறதுனால அதை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலையும் வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப வந்துட்டு விட வேண்டாம். கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு நல்லா மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு நல்லா வேக விட்டுறலாம். இது வந்துட்டு ரொம்ப நேரம் வேகணும்னு தேவை கிடையாது, கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு வெந்துடும். பாருங்களேன், தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா இஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுட்டு அது வந்துட்டு க திறந்தோம்னா அவ்வளோதாங்க, ரெடி ஆயிரும். பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்துட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்துட்டு இறால் வந்துட்டு வெந்துடும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிற வேண்டியதுதான். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.